லூக்கா நற்செய்தி பதினெட்டாவது அதிகாரம் பதினான்காவது இறைவசனம். இயேசு பரிசேயர் அல்ல வரி தண்டுபவரே கடவுளுக்கு ஏற்புடையவராகி வீடு திரும்பினார். ஏனெனில் தம்மைத்தாமே உயர்த்துவோர் தாழ்த்த பெறுவர், தம்மைத்தாமே தாழ்த்துவோர் உயர்த்த பெறுவர் என நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீ நல்லவனா இரு, அது ஒண்ணும் தப்பு இல்லை. ஆனா ஏன் மற்றவர்களை இகழ்ந்து பேசுகிறாய்? அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, Gospel Healing Ministry வழியாக உங்களை இந்த தவ காலத்தில் இந்த செய்தியோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஜெபம் என்பது என்ன? ஜெபம் என்பது நிறைய பேர் என்ன நினைச்சுக்கிறாங்க, நம்மை ஆலயத்தில் முன்னிறுத்தி நமக்கு தேவைப்பட்டதெல்லாம் சொல்றது கேட்கறதுன்னு நினைச்சுக்கிறாங்க. இன்று நற்செய்தியில இரண்டு பேர் ஆலயத்திற்கு சென்று ஜெபித்த ஒரு நிகழ்வைத்தான் நாம் வாசிக்கிறோம். அதுல ஜெபம் என்பது என்னவென்றால், கடவுள் மைண்ட நாம மாத்துறதுன்னு நினைச்சுக்கிறாங்க. அப்படி கிடையாது. கடவுள் மைண்ட நீ ஒண்ணு மாத்த வேணாம், நம்ம மைண்ட கடவுள் மாத்தணும்னு வேண்டிக்கணும். அதுதான் ஜெபம். இந்த இரண்டு பேர் ஜெபிக்க சென்றது, அந்த ரெண்டு பேர் ஆலயத்துல ஜெபிக்க சென்றது, ஒருவர் பரிசேயர், இன்னொருவர் வரி தண்டுபவர். இந்த வரி தண்டுபவருடைய நிலையும் பரிசேயருடைய நிலையும் நமக்கு சிந்தனைக்கு நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். வரி தண்டுபவர் ஜெபத்தை முதல்ல யோசிப்போம். நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, இத தாழ்வு மனப்பான்மைன்னு நினைச்சுக்கிறாங்க. தன்னை குறித்து, தன் பலவீனத்தை குறித்து, தன்னுடைய வாழ்வில் நான் எந்த அளவுக்கு பாவியாக இருக்கிறேன் என்பதை நினைத்து தன் மார்பில் அடித்துக் கொள்வதை ஒரு சிலர் தவறாக தாழ்வு மனப்பான்மை என்று நினைத்துக் கொள்கிறார்கள். அது அப்படி கிடையாது. அது தாழ்வு மனப்பான்மை இல்ல, தாழ்ச்சி மனப்பான்மை. அதனால்தான் ஆண்டவர் இயேசு சொல்வார், தன்னைத்தானே தாழ்த்துகிறவர்கள் ஆண்டவரால் உயர்த்தப்படுகிறார்கள். இன்னொன்னு, பரிசேயர் அது தன்னைத்தானே உயர்த்தி கொள்கின்ற உயர்வு மனப்பான்மை. அது கொஞ்சம் ஓவர் உயர்வுன்னு வச்சுக்கலாம். உயர்வு மனப்பான்மைன்னு சொல்ல முடியாது, ஓவர் உயர்வு மனப்பான்மை. தன்னை குறித்து அவர் தம்பட்டம் அடிப்பது. அந்த இடத்துல ரெண்டு விஷயங்கள் அந்த பரிசேயருடைய ஜெபத்திலிருந்து, அது ஜெபம் சொல்லக்கூடாது, பரிசேயருடைய வார்த்தைகளிலிருந்து நாம் ரெண்டு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். ஒண்ணு, அவர் என்னன்னா கடவுளை ஒரு வியாபாரி மாதிரி பார்த்துக்கிறார். நான் உனக்கு இதெல்லாம் கொடுக்குறேன், நீ எனக்கு இதை கொடுத்துடு. இது என்ன பிசினஸ். ஒரு சுய நிறைவோடு அவன் பேசுறது மாதிரி தெரியும். என்னைக்குமே மூடின பாட்டுல தண்ணி ஊத்த முடியாது, அந்த தண்ணி உள்ள போகாது. ஏன்னா அவன் சுய நிறைவோடு இருக்கிறானே. எப்பொழுது ஒரு மனிதன் தன்னை சுய நிறைவாக இருக்கிறேன் என்று நினைத்துக் கொள்கிறானோ அவனிடத்தில் கடவுள் கூட செயல்படாமல் முடியாமல் போய்விடும். அப்படித்தான் இருந்தது. தன்னை சுய நிறைவாக நினைத்துக் கொள்கிறது ஒண்ணு. அடுத்தது அவன் என்ன சொல்றான், இதெல்லாம் நான் செஞ்சிருக்கிறேன் ஆண்டவரேங்கிற மாதிரி தன்னை குறித்து தம்பட்டம் அடிக்கிறது. இது ஒரு பக்கம். ரெண்டாவதா ஒண்ணு இருக்கு பாருங்க, அவனை மாதிரி நான் இல்ல, வரி தண்டுகிறவனை மாதிரி நான் இல்ல அப்படின்னு சொல்லி அவனை இகழ்வாக நினைப்பது. அதனாலதான் நற்செய்தி தொடக்கத்திலே இப்படி வரும், பிறரை குறைவாக மதிப்பிட்டு இழிவாக நினைக்கிறவர்களை குறித்து ஆண்டவர் இந்த உவமையை சொல்வார் அப்படின்னு. நீ பேசுறதே உன்னை குறித்து தம்பட்டம் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் அடுத்தவனு நீ குறைவா நினைக்கிறன்னா அது எவ்வளவு பெரிய தப்பு. நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அதாவது ரொம்ப நாளாச்சு, ரொம்ப நாளைக்கு முன்னாடி நான் கேள்விப்பட்டது, ஒரு வீடியோவிலையும் பார்த்தது. ரெண்டு பழம்பெரும் நடிகர்கள், திரு வி கே ராமசாமி, திரு நாகேஷ், ரெண்டு பேரும் பேசிக்குவாங்க. அது ரொம்ப கொஞ்சம் நீளமான டயலாக் தான். அதுல கோயில் அப்படிங்கிறத பத்தி வரும். வி கே ராமசாமிங்கிறவரு தெய்வத்தினுடைய நிலையில இருப்பாரு, இவர் கோயில்ல வேலை செய்யற பூசாரி நிலைமையில இருப்பார். இவங்க ரெண்டு பேரும் பேசிக்குவாங்க. அப்ப ஒரு நாகேஷ் என்ன சொல்வாரு, கடவுளே உன் கோயில்ல வந்து நான் இவ்வளவு கத்து கத்துறனே, எங்கேயாவது நீ கேட்கறியா, ஏதாவது பதில் சொல்றியா அப்படின்னு சொல்வார். அப்ப இதுக்கெல்லாம் என்ன நினைச்சுக்கிற, கோயில்ல நீ வந்து கத்துனா நான் பதில் சொல்லணுமா அப்படின்னு சொல்லிட்டு பதில் வந்து, கோயில்னா என்னன்னு சொல்றீங்க அப்படிங்கும் பொழுதுதான் அவர் கொடுக்கிற விளக்கம் இருக்கு பாரு, மிக உயர்ந்த விளக்கம். அதை நம்ம நம்ம வாழ்க்கையில கடைபிடிக்கிறது நல்லதும் கூட. அது சரியானது மாதிரி தெரிஞ்சுது. கெட்டு போன உலகத்துல ஒரு நாற்பது ஐம்பது சதுரத்துல ஒரு இடத்த வச்சு ஒரு கோயிலை கட்டி அந்த இடத்த புனிதமாக்கி இந்த உலகத்துல நம்ம எப்படிலாம் கெட்டு போனோம் அப்படிங்கறத இங்க வந்து உக்காந்து நாம எப்படிலாம்டா கெட்டு போயிட்டோம், இனிமே எப்படி கெடாம வாழறது அப்படின்னு புரிஞ்சுக்கிறது தான், தெரிஞ்சுக்கிறது, அறிஞ்சுக்கிற இடம் தான் அந்த கோயிலு. ஆனா இங்க வந்து உக்காந்துதான் எவனை பிளான் போட்டு எப்படி கெடுக்கலாம், என்னன்னா பொறாம பொச்சரிப்பு எல்லாமே அங்கதானே வெளில வருது. அது கூட இல்ல, சிலர்லாம் நான் இந்த கோயில்ல எனக்கு இந்த இடம் தான் முக்கியம், முக்கியமான இடத்துலதான் நான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சிலர் சொல்லுவாங்க. இப்படிப்பட்டவர்கள் எல்லாம் நல்லா யோசிக்கணும். உண்மையிலேயே ஜெபம், நீ நல்லவனா இரு வேணான்னு சொல்ல, அதுக்காக அடுத்தவனை இகழ்ந்து பேசாத. ஜெபம்ங்கிறது கடவுள் நம்ம மைண்ட மாத்தணுமே ஒழிய நாம கடவுள் மைண்ட மாத்தணும்னு நினைக்கவே வேண்டியதில்லை. இதுதான் உண்மையான. சில நேரங்களில் நம் ஜெபத்தை கொஞ்சம் ஆழமாக யோசித்து பாருங்கள். மனிதனுடைய வாழ்க்கையில் நிம்மதியாக வாழ்வதற்கு அந்த வரி தண்டுபவர் நிம்மதியோடு வீடு போனான். அப்படி வாழறதுக்கு என்ன தெரியுமா, நம்மளை வாழ விடாம இருக்கிறதுக்கு மூணு வழியா. ஒண்ணு, நாங்கிற ஆணவம், அது பரிசேயர்கிட்ட இருந்தது. அவனா அப்படிங்கிற ஒரு பொறாமை, எனக்கு அப்படிங்கிற பேராசை, இது மூணு இருந்ததுன்னா ஜெபத்துல நீ நிறைவா வீடு போய் சேர மாட்ட.